ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to young investor channel. Markets பார்த்துருப்பீங்க. மார்க்கெட் இன்னைக்கு நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆச்சு. பட் காலத்தில் பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவ் ட்ரெண்டில் இருந்தாலும் பட் நெகட்டிவ் ட்ரெண்ட் மாறிட்டாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 82 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ், 24,246 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. சென்செக்ஸ் 79,801 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு, 315 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 168 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ், 50,201 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஐடி 107 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ், 30,307 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. இது போக நீங்கள் கமெண்ட்ஸில் சில டவுட்ஸ் கேட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாடா மோட்டார்ஸை பற்றி பேசுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. டாடா மோட்டார்ஸ் ஒருத்தர் 20 ஸ்டாக் வந்து இருக்குது, 5% ப்ராஃபிட்டில் தான் ப்ரோ இருக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ப்ராஃபிட்டில் இருக்கீங்கன்னா ஹோல்ட் பண்ணிக்கோங்க. மேபி இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இல்லாட்டாலும் ஃபியூச்சரில் அந்த பங்கு நல்லா பண்ணும். இதை வந்து கண்டினியூஸாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் டாடா மோட்டார்ஸ். பட் ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுறாங்க டாடா மோட்டார்ஸ். ஏன்னா மார்க்கெட்டில் காம்படிஷன் அதிகமாக இருக்குது. டெஸ்லாவோட வருகையை பேஸ் பண்ணி தான் அடித்தாங்க ரீசெண்ட் டேஸில். பட் அதை பெருசாக டாடா மோட்டார்ஸை இம்பாக்ட் பண்ணாது. ஏன்னா இதை வந்து சஜன் ஜிண்டாலே அதை சொல்லியிருந்தார், ஓப்பன் ஆட் ஒரு மேடையில் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் டாடா மோட்டார்ஸில் ஸ்லோவாக யூஸ் பண்ணுங்கள். மேபி ரிசல்ட்ஸுக்கு அப்புறம் அடி விழலாம். அதனால் 1 2 அந்த ஃபார்முலாவே ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய பேர் 900 அந்த பேசிஸ்லலாம் நான்லாம் கன்சிடர் பண்ணேன். 965ல கன்சிடர் பண்ணி இப்போ 667ல இன்றைக்கி லாஸ்ட் மார்க்கில் க்ளோஸ் ஆயிருக்கு. அதனால பொறுமையாகவே யூஸ் பண்ணுங்கள் டாடா மோட்டார்ஸில். பட் ஷார்ட் டேர்மில் பெருசாக இதில் ரிட்டர்ன்ஸ் கிடைக்க சான்சஸ் கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நாட்கோ ஃபார்மா அன்னைக்கு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ், 13% பாசிட்டிவ் போச்சு. கடைசியில் க்ளோசிங் எப்படின்னு தெரில. I think 6% something பாசிட்டிவ்ல close ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நாட்கோ ஃபார்மா இன்னைக்கு மேலே போனதுக்கு ரீசன் ஹெவி வால்யூம்ஸ் தான். ஹெவி வால்யூம்ஸ்னா என்னன்னா அதிக அளவில் அந்த ஸ்டாக்ல வந்து, அதாவது அந்த ஷேரில் அதிக அளவில் ஷேர் ட்ரேட் ஆகிட்டே இருக்கும், நிறைய ஷேர் வந்து கைமாறும். அதுதான் ஹெவி வால்யூம்ஸ்னு சொல்லுவாங்க. லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகும் அந்த ஷேரில். ஸோ இன்னைக்கு நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. சின்ஜின் இன்டர்நேஷ்னல், KIOCL, Natco pharma, இது போக தைரோகேர் டெக்னாலஜிஸ், இடில், எல்டஹெச்எஸ்ஜி, ரெப்ரோ, இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாமே. ஸோ ஆவரேஜ் ஆட்டி 20% வரைக்கும், மேக்ஸிமம் 20% வரைக்கும் இந்த ஸ்டாக் எல்லாமே மேலே போயிருக்குது. ஸோ இதெல்லாமே ஹெவி வால்யூம் பேஸில் தான் பார்த்தீங்கன்னா மேலே போயிருக்குது. அதிக அளவில் ஸ்டாக்ஸ் வந்து கைமாறும் ஹெவி வால்யூம்ஸ்னால். ஸோ அந்த பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டெக் மஹிந்திராவோட ரிசல்ட்ஸு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Tech Mahindra results profit 76% increase ஆயிருக்கு, 1167 கோடி பண்ணியிருக்கிறாங்க. ரெவன்யூ 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 13,384 கோடி. போர்டு டிவிடன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, 30 ரூபா பெர் ஷேர் டிவிடெண்டு. சீக்வன்ஷியல் பேசிஸில் ப்ராஃபிட் 19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவன்யூ மார்ஜினலி 1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட் இந்த குவார்ட்டரில் 48% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 1405 கோடி. குவார்டர் ஆன் குவார்டர் பேஸில் 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கான்ஸ்டன்ட் கரன்சி டேர்ம்ஸில் ரெவன்யூ 0.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பேஸில் 1.5% கீழே விழுந்திருக்கு. Dollar revenue $1.5 billion year on year பேசிஸில் ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
டீல்ஸ் வின் பண்ணது $2.7 billion, 42% year on பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபுல் இயர் பேசிஸில் profit after tax 80% increase ஆயிருக்கு. ரெவன்யூ வெறும் 2% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஹெட் கவுண்ட் 1,48,731 எம்ப்ளாயிஸ் வச்சுருக்காங்க. ஓ, 1757 எம்ப்ளாயிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருக்குது. அந்த ஆட்ரிஷன் ரேட் வந்து 11.8%ஆக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஷ் ஈக்குவலன்ட் 7,656 கோடியாக இருக்குது எண்ட் ஆஃப் மார்ச் குவார்ட்டரில். பட் ஆள் எடுத்தது குறைஞ்சிருக்கு, 1700க்கு மேலே டவுன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டியான ஆப்பர்ச்சுனிட்டியில் வேல்யூஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. டெக் மஹிந்திரா ஷேர் ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது ப்ளஸ் 30 ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி வச்சிருக்கிறவங்க ஹோல்ட் பண்ணுங்கள். பட் ஃப்ரெஷ் என்ட்ரி இப்போ எடுக்கிறது ரிஸ்க்காக மாறலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஎக்ஸ். இந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். நான் பெருசாக இதில் வந்து ஃபோக்கஸே பண்ணுறதில்ல. இதோட 52 வீக்கில் 134 ரூபா, இப்போ 191 ரூபாவில் ட்ரேட் ஆயிருக்கு லாஸ்ட் மார்க்கெட்டில். ஸோ இந்த ஸ்டாக்கு வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்குறாங்க. 117 கோடி ப்ராஃபிட், 21% இன்க்ரீஸாக இருக்குது. Revenue from operation, total income 174 கோடியாக இருக்குது. இதுவும் இன்க்ரீஸாக இருக்குது. இது போக ஃபினான்ஷியல் 25ல ஃபுல் ஆட்டம் அவங்களோட ப்ராஃபிட் 429 கோடி, டோட்டல் இன்கம் 657 கோடி. ஒரு ரூபா 50 காசு டிவிடன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மே 16ஆம் தேதி ரெக்கார்ட் டேட்டு. ஸோ ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங்லேருந்து 30 நாளுக்குள்ளே வரும்னு சொல்கிறாங்க. 31.7 billion units வந்து ஃபினான்ஷியல் 25 குவார்ட்டர் ஃபோரில் வந்து இவங்க அந்த எலக்ட்ரிசிட்டி வால்யூம்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. இது இயர் ஆன் பேஸில் 18.1% increase ஆயிருக்கு. பட் இப்போதைக்கு இந்த ஸ்டாக் பக்கமும் போக வேண்டாங்கிறது என்னோட ஒப்பீனியன். வேல்யூஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த ஸ்டாக்ல. IEX, Indian Energy Exchange. NTPC Green Energy ஒரு 5000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸ் மூலமாக ரைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுக்குறாங்க. இது என்டிபிசி கிரீன் எனர்ஜி கொடுத்த அப்டேட்டு. ஆக்சிஸ் பேங்கோட ரிசல்ட்ஸ், நெட் ப்ராஃபிட் மார்ஜினலி விழுந்திருக்கு, 7,118 கோடி. அது போக ரெவன்யூ, டோட்டல் இன்கம் 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 38,022 கோடி. நெக்ஸ்ட் அவங்களோட டிவிடெண்டு, ஒரு ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க அந்த share. Standalone interest 6.9% increase ஆயிருக்கு, 31,242 கோடி. அது போக interest on advances 5.3% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம் வந்து 14.1% growth ஆயிருக்கு. கன்சாலிடேட்டட் இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணது 7.4% increase ஆயிருக்கு. Standalone total income 5.7% growth ஆயிருக்கு. அதர் இன்கம் ஒரு 0.2% increase ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் குறிப்பாட்டு standalone operating expenses 5.6% increase ஆயிருக்கு. Consolidated operating expenses 4.6% increase ஆயிருக்கு. அவங்களோட standalone operating profit 2% increase ஆயிருக்கு, 10,752 கோடி. Consolidated operating profit 2.1% increase ஆயிருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம், குறிப்பாட்டு interest earned on loans and paid on deposit, அது 5.5% அதிகரிச்சிருக்கு. ப்ரொவிஷன் அண்ட் கண்டிஜினியஸ் அது வந்து 14% இயர் ஆன் பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
முந்தின குவார்டரை கம்பேர் பண்ணும்போது 37% கீழே விழுந்திருக்கு. Gross non performing asset 1.28%ஆக இருக்குது. சேம் பீரியட் லாஸ்ட் இயரில் 1.43%லேருந்து குறைஞ்சிருக்கு. நெட் என்பிஏ 0.35%லேருந்து 0.33% குறைஞ்சிருக்கு. கன்சாலிடேட்டட் நெட் ப்ரொவிஷன் 1550 கோடியாக இருக்குது. ஃபுல் இயரில் standalone net profit 6.1% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. Total income and operating profit அதுவும் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் போஸ்ட் பண்ண results update. So Axis bank already வச்சிருக்கீங்கன்னா hold பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டிவிடன் கொடுக்குறாங்க 1 ரூபா. ப்ளஸ் இப்போதைக்கு ஃப்ரெஷ் என்ட்ரி எடுக்கிற மாதிரி இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ரிசல்ட்ஸும் பெருசாக இருந்த மாதிரி எனக்கு தோணலை. ஏன்னா ப்ராஃபிட் மார்ஜினலி தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆவரேஜ் ஆட்டு இன்ட்ரெஸ்ட் இன்கம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 5 to 6% தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால் பெருசாக இப்போதைக்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. எஃபிஐஸ் வந்து $2.27 billion வந்து இந்தியாவோட டெப்ட் மார்க்கெட்டில் ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா வித்ரா பண்ணியிருக்கிறாங்க. இது ஒன் ஆஃப் the largest அவுட்ஃப்ளோன்னு சொல்கிறாங்க. மே 2020லேருந்து பார்க்கும்போது ஒன் ஆஃப் the largest அவுட்ஃப்ளோன்னு சொல்கிறாங்க. $2.27 billion வந்து டெப்ட் மார்க்கெட்லேருந்து வெளியே எடுத்திருக்காங்க. பாரத் ஃபோர்ஜ் வந்து Competition Commission of India approval கொடுக்குறாங்க, இந்த ஏஏஎம் இந்தியா அக்யூசிஷன் பண்ணுறதுக்கு. Manufacturing corporation private limited company, அதை அக்யூசிஷன் பண்ணுறதுக்கு Competition Commission of India approval கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் இன்னைக்கு 3% மேலே போச்சு. 800 ரூவா, 830 ரூபா சம்திங்கில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு நான் பார்க்கும்போது. இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து ஒரு பாஸ் போட்டிருக்காங்க. குறிப்பாட்டு இந்த mutual fund, sorry, micro finance கஸ்டமர்ஸை வந்து ஆன்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு ஒரு பாஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா சில இஷ்யூஸ் வந்ததுனால, 600 கோடி டிஸ்கிரபன்சிஸ் அப்டேட் வந்ததுனால இப்போதைக்கு புதுசாட்டு மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் கஸ்டமர்ஸ் வந்து ஆன்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்இண்ட் பேங்க் இந்த அப்டேட்டை கொடுக்குறாங்க. இவங்களோட என்டையர் மைக்ரோ ஃபைனான்ஸ் புக் வந்து 32,564 கோடியாக இருக்குது. பேங்க் ப்ரொவைட் பண்ணது 4614 கோடி ஃபினான்ஷியல் 25 9 மந்த்ஸில். இந்த ஏர்ன்ஸ்ட் யங்கோட ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில் 600 கோடி டிஸ்கிரபன்சிஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறது அப்டேட்டு. இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து அவங்களோட mutual, sorry, micro finance loan, குறிப்பாட்டு நான் பெர்ஃபார்மிங் அசட் சொல்லுவாங்க, அது ஃபினான்ஷியல் 25ல 9 மந்த்ஸில் 6,679 கோடியாக இருக்குது. இது இண்டஸ்இண்ட் பேங்க் கொடுத்த அப்டேட். இப்போதைக்கு பாஸ் பண்ணுறாங்க நியூ கஸ்டமர்ஸை ஆன்போர்ட் பண்ணுறதுக்கு. நெஸ்லேவோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ப்ராஃபிட் 873 கோடியாக இருக்குது. 6.5% விழுந்திருக்கு. ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் 5503 கோடியாக இருக்குது. இது ஒரு 4.5% growth. Net domestic sales 5234 கோடியாக இருக்குது. இது ஒரு 4.3% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது போக எக்ஸ்போர்ட் சேல்ஸ் 212 கோடியாக இருக்குது. பட் ஆக்சுவலி இது வந்து டிக்ளைன் ஆயிருக்கு மார்ச் 2024ஐ கம்பேர் பண்ணும்போது. இவங்க சொல்கிறது மெட்டீரியல்ஸ் கன்சியூம்ஸ், குறிப்பாட்டு அதோட ரைசிங் காஸ்ட் அதிகமாக இருந்து, அடுத்தது எம்ப்ளாயிஸ் பெனிஃபிட் எக்ஸ்பென்சஸ், இது எல்லாமே வந்ததுனால கொஞ்சம் எங்களோட ப்ராஃபிட்டில் வந்து இம்ப்ரூவ் ஆகி இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ப்ராஃபிட் அடி வாங்கியிருக்கு. ஃபைனல் டிவிடெண்ட் ஒரு 10 ரூபா கொடுக்குறாங்க. பெர் ஷேருக்கு 10 ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆல்ரெடி வச்சிருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க. பட் நெஸ்ட்ல இப்போ வந்து வேல்யூஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போதைக்கு எஃப்எம்சிஜியில் ஃபோக்கஸ் பண்ணணும்னா ஐடிசி மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். நவீன்குமாரை வந்து நெஸ்லே இந்தியாவோட ஃபேக்ட்ரி ஹெச்ஆர் ஹெட்டாட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நவீன்குமார் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அந்த பொசிஷனில் நவீன்குமார் வந்து ஃபேக்ட்ரி ஹியூமன் ரிசோர்ஸஸ் ஹெட்டாட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது நெஸ்லேல வந்து ஓவரால் அப்டேட்ஸு. லூபினோக்கு வந்து யூஎஸ்எஃப்டிஏ அப்ரூவல் கிடச்சிருக்கு. டோல்வாப்டன் டேப்லெட்ஸ், குறிப்பாட்டு இது நெஃப்ராலஜி மார்க்கெட்டை வந்து குறி வச்சு இவங்க அந்த டேப்லெட்ஸை வந்து கொண்டு வராங்க. இதுக்கு யூஎஸ்எஃப்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இது வந்து லூபினுக்கு வந்து பாசிட்டிவ் அப்டேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கார் மார்க்கெட்டுக்குள்ளே டெஸ்லா ஒரு பக்கம் உள்ள வராங்க. இவங்களுக்கு ஒரு ரைவல்ஸாக இருக்கிற வின்ஃபாஸ்ட், இவங்களும் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் ஜூனுக்குள்ளே நம்ம இந்தியாவில், சாரி, தமிழ்நாட்டிலே பிளான்ட்டை ஓப்பன் பண்ண இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. மேபி அது வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடாக தான் இருக்கும். I think தூத்துக்குடின்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. ஸோ அவங்க வந்து எண்ட் ஆஃப் ஜூனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே வந்து கார் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சிஇஓ அப்டேட் கொடுக்குறாங்க. ஸோ டெஸ்லா ஒரு பக்கம் உள்ளே வராங்க, வின்ஃபாஸ்ட் உள்ளே வர போகிறாங்க. கார் மார்க்கெட்டில் காம்படிஷனுக்கு பஞ்சமே இல்லை. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டோட எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் 53% இயர் ஆன் பேஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் இது ஒரு அபரிவிதமான வளர்ச்சி தான். $14.6 பில்லியன் இருக்குது ஃபைனான்ஷியல் 25ல. ஸோ எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் தமிழ்நாடுலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணது ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கர்நாடகா, யூபி, மகாராஷ்டிரா, குஜராத் இவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ஆஃப் எக்ஸ்போர்ட்டில் டிக்ளைன் ஆன பட்சத்தில் தமிழ்நாடு வந்து க்ரோன் ஆயிருக்கு, க்ரோத் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சதர்ன் ஸ்டேட்ஸில் குறிப்பாட்டு கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு இந்த செக்மெண்ட்டில் எக்ஸ்போர்ட்ஸில் க்ரோத் ஆயிருக்கு. இதில் கர்நாடகா $7.8 billion, Uttar Pradesh $5.2 billion, Maharashtra $3.5 billion, Gujarat $1.8 billion. But Tamil Nadu பார்த்தீங்கன்னா 14.65 பில்லியன் டாலர்ஸாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டெஸ்லாவோட சேல்ஸ் அப்டேட் பார்த்தோம். பெருசாக இல்லை, அடி தான் வாங்கியிருந்தாங்க. ப்ராஃபிட்டே 70% விழுந்துருந்துச்சு. இப்போ அவங்களோட யூஇ சேல்ஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா யூரோப் சேல்ஸும் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாமே ரீசனாட்டு சொல்கிறது என்னன்னா, இப்போ அவர் எலன் மஸ்க் வந்து பெருசாக கவர்மெண்ட் ட்ரம்ப் விக்டரிக்கு அப்புறம் அவர் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை மாளிகை அங்குள்ள பவர், கவர்மெண்ட் பவரில் ஒரு பொறுப்பில் இருக்கிறதுனால இவர் இவரோட பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. விரைவில் அவர் அந்த இதெல்லாம் ராஜினாமா பண்ணிவிட்டு இங்கே வருவார், பிஸ்னஸை கான்சென்ட்ரேட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. எல்என்டி டெக்னாலஜிஸோட Q4 results 38 ரூபா டிவிடெண்டு. பட் ப்ராஃபிட் 3.5% விழுந்திருக்கு, 311 கோடி. ரெவன்யூ 12.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 2982 கோடி. எபிட்டா 393 கோடியாக இருக்குது, 6.6% விழுந்திருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் 13.2%ஆக இருக்குது. இது போக அந்த கம்பெனியோட ரெவன்யூ டாலர் டேர்ம்ஸில் 345 மில்லியன் டாலர்ஸ், 10.6% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. 38 ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க. பெருசாக ரிசல்ட்ஸ் இல்லை, இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்கள். டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் கொடுத்த அப்டேட்டு, ஃபினான்ஷியல் 28க்குள்ளே 1000 ஸ்டார்பக் ஸ்டோர்ஸ் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி டாடா கன்சியூமர் தரப்புல வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் லாரஸ் லெபார்டரிஸோட Q4 results actually margin 20%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக ப்ராஃபிட் வந்து 3 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 233 கோடி. அடுத்தது ரெவன்யூ 1720 கோடி, இதுவும் நல்ல ஒரு க்ரோத்து. இது போக எபிட்டா 74% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 419 கோடியாக இருக்குது. எபிட்டா மார்ஜின் 24.5% ஆட்டு எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாட்டு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. இந்த சிடிஎம்ஓ பிஸ்னஸ் 85% வளர்ச்சி, 490 கோடியாக இருக்குது இந்த குவார்ட்டரில் மட்டும். ஜெனரிக் பிஸ்னஸ் 5% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எஃப்டிஎஃப் பிஸ்னஸ் 27% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏபிஐ டிவிஷன் 8% கீழே விழுந்திருக்கு. இது லாரஸ் லெபார்டரிஸ் போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட்டு. வேதாந்தா கொடுத்த அப்டேட்டு, யூஎஸ் லிஸ்டிங், குறிப்பாட்டு வேதாந்தா ரிசோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ரைஸ் பண்ண ஐடியாவில் இருக்கிறாங்க. ஜாம்பியா மைன் டெவலப்மெண்ட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு $1 பில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ரைஸ் பண்ண இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுக்குறாங்க. இது வேதாந்தா ரிசோர்சஸ் கொடுத்த அப்டேட்டு. அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் ப்ராஃபிட் 79% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 647 கோடி. இது போக revenue from operation 35% increase ஆயிருக்கு, 6374 கோடி. எக்ஸ்பென்சஸ் 5411 கோடியாக இருக்குது. அசட் ரேஷியோ 0.54 டைம்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 10.82 பர்சன்டேஜாக இருக்குது. எபிட்டா 23% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதானி குழும பங்குகள் என்ன கிடையாது, பட் நிறைய பேர் வச்சிருப்பீங்க, அதனால் அப்டேட் பண்ணுறேன். ஓஎன்ஜிசி ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கேஜி பிளாக் இருக்குது. குறிப்பாட்டு அதை டெவலப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீப் வாட்டரில் க்ரூட் ஆயில் வந்து ட்ரில் பண்ணி எடுக்கிறதுக்கு கிருஷ்ணா கோதாவரி பிளாக் தான் கேஜி பிளாக் சொல்கிறேன். அங்கே வந்து 40,000 பேரல்ஸ் பர் டே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டு, பீக் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஃபாரின் பார்ட்னர்ஷிப் தேவைப்படுது, அதை வந்து இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 30,000 பேரல்ஸ் பர் டே போல் அந்த க்ரூட் ஆயில் எடுக்கிறது. அதை வந்து 45,000 ஆட்டு இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு வேண்டி அவங்க ஃபாரின் பார்ட்னர்ஷிப்பை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னு சொல்லி ஓஎன்ஜிசி தரப்புல வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.